ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்கால வின்னர் லிஸ்ட்ல வரப்போற அந்த 10 பேர் யார் யாருன்னு பார்க்கலாமா? பம்மல் ராஜஸ்ரீ, பம்மல் ரவி, கீதா, வெண்ணிலா ஹரி, கள்ளக்குறிச்சி, சுனில், நதியா, கௌரி, பாக்கியலட்சுமி, ரெங்கசாமி, கோகிலா ஃப்ரம் ஸ்ரீலங்கா அண்ட் கலா. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேர் வரணும்னா நீங்க இந்த எபிசோட ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியா கேட்க போற கேள்விக்கு சரியா பதில சீக்கிரம் அனுப்புங்க. அந்த ஃபர்ஸ்ட் 10 பேர்ல நீங்க இருந்தா நீங்களும் நாளைக்கு வின்னர் லிஸ்ட்ல வரலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சரி வாங்க, இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாமா? வாங்க போலாம்.
மதனி மதனி, எதுக்கு இப்போ கடந்து அழுதுகிட்டே கிடக்கீங்க? பாண்டிக்கு ஒன்றும் ஆகாது, விடுங்க, எல்லாம் சரியா போயிடும். இல்லை லக்ஷ்மி, மனசே சேரலை, ஒன்றுமே புரியலை. என் மவன் இப்படி கிடக்குறானே, என்ன பாவம் செஞ்சனோ? வரிசை மேலே வரிசையா தலை மேலே இடி விழுந்துக்கிட்டே கிடக்கு.
அம்மா அம்மா, அத்தை.
ஏ ஜோதி, நீ எங்கடி வந்த? வாடி.
அம்மா, மாமா ஃபோன் பண்ணாருமா வீட்டுக்கு. இது மாதிரி நடந்ததெல்லாம் சொல்லவும் ஆஸ்பத்திரிக்கு வரேன்னு சொன்னாரு, அதான் வந்தேன்.
என்ன சொல்ற ஜோதி? உங்க மாமா ஃபோன் பண்ணாரா? இங்கே தான் வந்துட்டு இருக்காரா?
ஆமாத்த, நடந்ததெல்லாம் சொன்னவும் மாமா உடனே ஆஸ்பத்திரிக்கு வரேன்னு சொன்னாரு, அதான் நான் இங்க வந்தேன். அம்மா, பாண்டி மாமா எப்படி இருக்காருமா?
அது ஏன்டி கேட்குற? 24 மணி நேரத்துக்கு ஒன்றும் சொல்ல முடியாதுன்னு சொன்னாங்கன்னு நான் தான் சொன்னேன்ல. இன்னும் அவன் கண்ணை திறக்கல.
என்னம்மா சொல்ற? எனக்கு ரொம்ப பயமா இருக்கே. பாண்டி மாமாக்கு ஒண்ணும் இல்லைல்ல?
என்ன மோடி, இங்கே இருக்க டாக்டருங்களாம் அந்த கடவுள் மேலே பாரத்தை போடுங்கன்னு சொல்கிறாங்க. என்ன ஆகுமோ ஏதாகுமோ, எனக்கே பயமா இருக்குடி.
அம்மா என்ன சொல்ற? பாண்டி மாமா முளைச்சிருவார்ல, செத்துக்கிட்டு போயிட மாட்டாரே.
எனக்கும் அதாண்டி பயமா இருக்கு. பொழைச்சிடணும். அவனுக்கு ஏதாவது ஆச்சு அவ்வளோதான், போலீஸ் கீலீசுன்னு வந்துருவாங்கடி.
அது சரி, எங்க இந்த குட்டச்சி தமிழ் செல்வியை காணோம்?
அவளா அந்த பாண்டிய பாக்குறேன்ட்டு உள்ள போயிருக்கா, ஐசியூக்குள்ள. சொல்ல சொல்ல கேட்காம போயிருக்கா.
அவளையே மறந்துருப்பாரு பாண்டி மாமா. இவ ரொம்ப தான் ஆடுறா. வரட்டு வரட்டு இருக்கட்டு.
ஐயோ, அவர் வந்து கேட்டா என்ன சொல்லுவேன், ஏது சொல்லுவேன்? என்ன வந்து கேட்பாரே, இப்போ பிள்ளைக்கு ஒண்ணுன்னா தாங்க மாட்டாரே.
எம்மா, பெரிய மாமா என்னதான் கோவமா இருந்தாலும் பாண்டி மாமாக்கு இப்படி ஆச்சுன்னு சொன்னோனே என்னம்மா பதறினாரு தெரியுமா?
ஏண்டி, என்ன இருந்தாலும் அவர் ரத்தம்ல, அதை பதறதான் செய்யும்.
அம்மா, பெரிய மாமா பாண்டி மாமா மேல கோவமா தான் இருக்காரு. இதனால எதுவும் ஒண்ணு சேர்ந்துட போறாங்க, அது வேற பயமா இருக்கு.
அவங்க ஒண்ணு சேர்றாங்க, ஒன்றும் இல்லாம போறாங்க. எனக்கு தேவை இந்த தமிழ் செல்வி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. பாண்டி மனசுல இந்த தமிழ் செல்வி இருக்கக்கூடாது, அப்படிதான்.
பார்வதி, பார்வதி,
எங்க வந்துட்டீங்களாங்க? நம்ம பையல பாருங்க.
அழாத அழாது. என்னாச்சு என்னாச்சு? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. என்னாச்சுன்னு தெளிவா சொல்லுங்க.
ஏனே ஜோதி சொல்லலையா? என்ன ஏதுன்னு ஒண்ணுமே புரியல. பாண்டி வலிக்கு விட்டு விழுந்துட்டான் போல, மண்டெல்லாம் அடிபட்டு ஒரே ரத்தம். நான் தானே முதல்ல பார்த்தேன்.
ஏன் பார்வதி, அவன் தான் ஏற்கனவே உடம்பு சரியாத பையன் தானே, அவன் ஒழுங்கா பாத்துக்க கூடாது? என்ன இவ்வளவு அஜாக்கிரதையா இருக்கீங்க? கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம இருக்க. அவன் ஏற்கனவே மண்டையில அடிபட்டு எல்லாத்தையும் மறந்துட்டு இப்பதான் கொஞ்சம் தேறி வரான், அதுக்குள்ள இப்படி ஆயிடுச்சு.
நான் மட்டும் என்னத்தங்க கண்டேன்? நல்லா தானங்க இருந்தான். ஏதோ தண்ணி எடுக்க வந்தான்னு தமிழ் செல்வி சொல்றா. என்ன ஏதுன்னு தெரியல, எப்படி உளுந்தான் என்னன்னு. அவன் நல்லா தான் படி ஏறி இறங்குவான், உங்களுக்கே தெரியும். எப்படி உளுந்தானே தெரியல. அது மண்டையில அம்புட்டு அடிபட்டிருக்குங்க.
ஆமா மாமா, பாவம் மாமா, அவ்வளவு ரத்தம் போயிடுச்சு, எப்படின்னே தெரியல. எனக்கு என்னமோ வலிக்க விட்டு தான் விழுந்திருப்பாரு, தூக்கு கலக்கத்துல வந்திருப்பாரு. ஆமா ஆமா, அந்த தமிழ் செல்விக்கு என்ன, அவ வந்து தண்ணி எடுக்க வேண்டியதானே? உடம்பு சரியில்லாத அந்த பிள்ளைய போய் அமுச்சு வச்சிருக்கா. இவ்வளவுதான் இந்த வீட்டுல இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம். கரெக்டா சொன்னமா, இவ வந்ததுல இருந்து தான் ஒண்ணுமே இந்த வீட்டுல நல்லதே நடக்க மாட்டேது. ஏதாவது ஒரு அபசகுணம் நடந்துட்டு தான் இருக்கு.
ஜோதி லட்சுமி, இந்த நேரத்தில் அதெல்லாம் பேச வேணாமா, விடுங்கம்மா. ஃபர்ஸ்ட் பாண்டி சரியாகி வரணும், அது மட்டும்தான் இருக்கு எனக்கு நினப்புல.
அது சரி, இப்ப டாக்டர் என்ன சொன்னாங்க, எது சொன்னாங்க?
24 மணி நேரம் கெடு கொடுத்துருந்தாங்க. 20 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஒன்றும் தெரியலங்க, எதுவும் சொல்ல மாட்டாங்க. மருந்து மட்டும் டப்பா டப்பாவா ஏத்திட்டு இருக்காங்க.
அண்ணே, இவங்கெல்லாம் நாங்க கேட்டா சொல்ல மாட்டாங்க, நீங்க கேட்டாதான் பயப்படுவாங்க. நீங்க போய் என்ன ஏதுன்னு விசாரிங்கண்ணே, அப்பதான் நமக்கு ஒரு கட்டத்துக்கு புரிய வரும்.
ஆமா ஆமா, நான் போய் டாக்டரை பார்த்துட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வரேன், சரியா?
ஏங்க, நம்ம புள்ள பாண்டி பொழைச்சிருவான்லங்க, அவனுக்கு ஒன்றும் ஆகாதுல்ல. எனக்கு இருக்கிறது ஒத்த புள்ளைங்க, அவன் சந்தோஷமா இருக்கணும்னு நிறைய விட்டு கொடுத்துருக்கேங்க. என்ன ஆகுமோன்னு பயமா இருக்குங்க.
என் பிள்ளைக்கு ஒன்றும் ஆகாது, நீ கவலைப்படாத, சரியா? என் பிள்ளை எம்பிட்டு லட்சமா கோடியா எவ்வளவு செலவு பண்ணாலும் என் பிள்ளைய நான் காப்பாத்துவேன்.
எம்மா பாத்தியா, நான் சொல்லல மாமா பத்தியா வாய் நிறைய என் பிள்ளை என் பிள்ளைங்கிறாரு. அடிபட்டோடனே பாசம் பொங்கிக்கிட்டு வந்துருச்சு. இது சரியில்லம்மா, அப்புறம் ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னா நம்ம நிலைமை என்ன ஆகுறது?
விட்ரி, அண்ணன் ஏதோ அடிப்பட்ட பாசத்துல பேசுது, அப்புறம் பேசிக்கலாம். முதல்ல அவனுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு பார்ப்போம். நம்ம மேல கொலை கேஸ் எதுவும் வராம பாத்துக்கணும்டி. சரிங்க, நீங்க முதல்ல போய் என்ன ஏதுன்னு டாக்டரை பத்தி கேளுங்கங்க.
சார், உங்களுக்கு டாக்டர் கூப்பிட்டாரு, கொஞ்சம் வந்து பாருங்க வாங்க.
ஆ சரிம்மா, இதோ வரேன் வரேன். சரி, டாக்டர் என்ன கூப்பிட்டுருக்காரு, நான் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரேன், சரியா? சத்து பொறுமையா இருங்க.
ஏங்க, எதுவாக இருந்தாலும் தெளிவாக கேளுங்கங்க, கேட்டுடுவாங்க, சீக்கிரம் போங்க. ஆத்தா கருமாயி, நீ தான் காப்பாற்றணும். என் பிள்ளையும் என் மருமகளும் என்னைக்கு சந்தோஷமா இருக்கணும், அதுங்க நல்லபடியாக வாழ்க்கையை வாழணும். மதனி, இப்போ எதுக்கு சொன்னதே சொல்லி புலம்பிட்டு இருக்கீங்க? விடுங்க, எல்லாம் சரியா போயிடும். அதான் அண்ணன் போயிருக்கார்ல டாக்டர் பார்க்க, என்ன ஏதுன்னு கேட்டு விடுவாங்க.
ஐயோ, டாக்டர் வேற கூப்பிட்டுருக்காங்களே, ஒருவேளை மண்டையில கட்டையால அடிச்சிட்டோம், கட்டையில தான் அடிபட்டிருக்குன்னு ஏதாவது உண்மையை சொல்லிடுவாங்களோ? எனக்கு அது வேற பயமா இருக்கே. எது நடந்தாலும் நம்ம மாட்டிக்க கூடாது, மாட்டினோம் கிடைக்கிற கஞ்சி தண்ணி கூட கிடைக்காது.
Doctor, doctor.
வாங்க பண்ணையாரையா, வாங்க வாங்க.
டாக்டர், என் மகனுக்கு என்னாச்சு? அவன் எப்படி இருக்கான் சொல்லுங்க டாக்டர். அவனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? அவனை காப்பாத்திடலாம்ல?
இருங்க இருங்க, பொறுமையா இருங்க. ஃபர்ஸ்ட் வந்து உட்காருங்க, பேசலாம்.
சொல்லுங்க டாக்டர், எப்படி இருக்கான் என் பையன் சொல்லுங்க.
பண்ணையரையா, அவருக்கு இப்போ எதுக்கு எதுவும் சொல்ல முடியாது, சரியா? நாங்கள் 24 ஹவர்ஸ் ஏற்கனவே டைம் கொடுத்துருந்தோம். 20 ஹவர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. அவர்கிட்ட இருந்து எந்த சிம்டம்ஸும் வரல. அவர் கை காலை கூட அசைக்கல. அதனால ஆனால் உயிருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
டாக்டர், இப்படி சொன்னா எனக்கு என்ன புரியும் சொல்லுங்க? உயிருக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறீங்க, ஆனா கண்ணை திறக்க மாட்டேறானே, இதை நான் எப்படி எடுத்துக்கிறது சொல்லுங்க?
பன்னேரையா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இவருக்கு ஏற்கனவே பலமாக அடிபட்டு அந்த காட் கிரேஸ்னால தான் அவர் இப்போ உயிரோடு பொழைச்சிருந்தார். நான் உங்களை ஜாக்கிரதையாக பார்த்துக்கங்கன்னு சொன்னேன். ஆனால் திரும்பவும் மண்டையிலே அடிபட்டது சரியில்லை. அதனால இப்போதைக்கு என்னால் எதுவுமே சொல்ல முடியாது ஐயா.
டாக்டர், எப்படி செலவானாலும் பரவாயில்ல, எத்தனை லட்சமா கோடியா எவ்வளவு எவ்வளவு வேணா நான் கொட்டுறேன். தயவு செஞ்சு அவனை காப்பாத்தி என் பிள்ளைங்க என்கிட்ட கொடுத்துருங்க டாக்டர்.
பனையரையா, இங்கே பணம் பிரச்சனை இல்லை, அவர் உடம்பு தான் இப்போ பிரச்சனை. அவராக முழிக்கணும் ஐயா. நாங்கள் எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டோம், ஆனால் அவர் அசைவே இல்லாமல் இருக்காரு. நான் என்ன செய்யறது சொல்லுங்கள்? எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் தான் கொடுக்குறோம் இந்த ஹாஸ்பிட்டலில்.
டாக்டர், நாங்களாம் வெளியூர் வெளிநாடு எங்காவது கூட்டிட்டு போட்டுமா? அங்க ஏதாவது பார்க்க முடியுமா?
எங்கே கூட்டிகிட்டு போனாலும் இதே ரிசல்ட் தான் கிடைக்கும். ஏன்னா அவருக்கு தலையில் பலமாக அடிபட்டிருக்கு, அவர் அன்கான்ஷியஸாக இருக்கார். அவராக எந்த பிரச்சனையும் இல்லைன்னா வெளியே வந்துடுவார், இல்லைன்னா கோமா ஸ்டேஜ் கூட போக வாய்ப்பு இருக்குது.
டாக்டர், என்ன சொல்றீங்க? என் மகன் கோமா ஸ்டேஜுக்கு போயிருவானா?
சார் போயிருவார்னு சொல்லலை, போக வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்கிறேன். இது ஆல்ரெடி உங்கள் ஃபேமிலிக்கிட்டையும் சொல்லிட்டேன். இதுக்கு மேலே எங்கள் கையில் ஒன்றும் இல்லை சார். அவருக்கு தேவையான ட்ரீட்மெண்ட்டை நாங்கள் கொடுத்துட்டோம். இதுக்கு மேலே ஆண்டவன் கையில் தான் இருக்குது.
என்ன டாக்டர் இப்படி சொல்றீங்க? நீங்க இப்படி படிச்சுட்டு இப்படி சொல்லலாமா சொல்லுங்க?
பனையரையா, எப்படி படித்தாலும் அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் தான் கொடுக்க முடியும். அதுக்கு மேலே அது செயல்படுறதும் படாததும் அந்தந்த கேஸை பொறுத்து தான். இதுக்கு மேலே எனக்கு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. உங்கள் மகன் அப்சர்வேஷனில் தான் இருக்கார். அவராக கண்ணை முழிச்சாருன்னா கண்டிப்பாக சொல்கிறேன். ஆனால் இப்போதைக்கு பல்ஸ் ரேட்லாம் நார்மலாக தான் இருக்குது. உயிருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கவலைப்படாதீங்க.
டாக்டர் டாக்டர், பாண்டி சார் கண்ணை முழிக்கிற மாதிரி இருக்கு, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
என்ன சொல்கிறீங்க? கண்ணை முழிக்கிறாரா?
ஆமா டாக்டர், அவர் ஏதோ முனவிக்கிட்டே இருக்காரு, கண்ணை முழிக்கிற மாதிரி இருக்கு, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
ஓகே ஓகே, நீங்கள் போய் எல்லாம் ரெடி பண்ணுங்க, இந்த வரேன்.
டாக்டர், பாண்டி தானே சொல்றாங்க, பாண்டிக்கு ஒண்ணும் இல்ல, கண்ணை முழிச்சிட்டால.
இருங்க சார் இருங்க, நான் போய் ஃபர்ஸ்ட் என்ன ட்ரீட்மெண்ட் பார்க்குறேன், இருங்க. அம்மா அம்மா அம்மா.
ஏங்க, நான் உங்க தமிழுங்க, கண்ணை திறந்து பாருங்க, உங்களுக்கு ஒண்ணும் இல்ல, கண்ணை திறந்து பாருங்கங்க. எங்க எந்திரிக்கங்க. ஏமா, உனக்கு எத்தனை தடவை சொல்றதுமா? டாக்டர்கிட்ட போய் நான் சொல்லிட்டேன், இந்த மாதிரி பேஷண்ட் கண்ணை திறக்கிற நேரத்துல நீ பக்கத்துல வந்து டிஸ்டர்ப் பண்ண அவர் எப்படிமா இது ரெஸ்பான்ஸ் பண்ணுவாரு? தயவு செஞ்சு வெளியே போமா. ஐயோ சிஸ்டர், அவரு ஏதோ முனவிக்கிட்டே இருக்காரு. நான் குரல் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவர் குரல் கொடுத்தாரு. என்னாச்சு ஏதாச்சும் பாருங்க கொஞ்சம். அதுக்கு தான் டாக்டர் வர சொல்லியிருக்கேன், டாக்டர் வர நேரமாச்சு, நீங்க இருந்து கிளம்புமா.
அம்மா அம்மா.
ஏங்க, உங்களுக்கு ஒண்ணும் இல்லைங்க, பயப்படாதீங்க. நான் உங்க தமிழ் உங்க கூட தான் இருக்கேன், கவலைப்படாதீங்க.
சிஸ்டர் என்னாச்சு?
இவர் ஏதோ முனவிக்கிட்டே இருக்காரு, என்னன்னு தெரியல. ஆமா டாக்டர், ஆமா, நான் பேச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் அம்மா அம்மான்னு புலம்புறாரு, கண்ணை வேற திறக்க முயற்சி பண்றாரு, என்னன்னு கொஞ்சம் பாருங்க.
இவங்க யாரு?
இவரோட ஒய்ஃப் டாக்டர். எவ்வளவு தூரம் சொன்னாலும் கேட்காம இங்கே வந்து நின்னுட்டு இருக்காங்க. நானும் சொல்லிட்டேன், அம்மா வெளியே போங்கம்மா.
டாக்டர், என்னாச்சு என்னாச்சு பாண்டிக்கு என்னாச்சு சொல்லுங்க? பாண்டி பாண்டி அப்பா வந்திருக்கேன்ப்பா.
அம்மா அம்மா.
எங்க எந்திரிச்சு பாருங்க, உங்களுக்காக உங்க அப்பாவே வந்துட்டாரு. எந்திரிங்க, கண்ணை திறங்குங்க.
ஏம்மா ஏம்மா, இந்த பேஷண்ட் இன்னும் என்ன நிலைமையில இருக்காரு கூட தெரியாதுமா. இப்படிலாம் பண்ணக்கூடாது. முதல்ல நீங்க வெளியே போங்க. நர்ஸ், அவங்கள முதல்ல வெளியே அனுப்புங்க.
அம்மா, நான் தான் சொன்னேன்ல, என்ன டாக்டர் பார்த்துட்டு சொல்லுவார். நீங்க முதல்ல வெளியே போங்க, போங்க.
டாக்டர், என்னாச்சு என் மகனுக்கு? பாண்டிக்கு ஒண்ணும் இல்ல, எதுவும் இல்ல, அவனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
சார் சார், அவங்களுக்கு சொன்னது தான் உங்களுக்கும். தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் வெளியே இருங்க. நான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு சொல்கிறேன். எங்களை பார்க்க விட்டால் தானே தெரியும். அவர் இப்போ தான் கண்ணை முழிக்க ட்ரை பண்ணுறாரு. அவர் கண்ணை முழிச்சு பேசுனா தான் எங்களுக்கும் தெரியும். நீங்கள் கொஞ்சம் வெளியே இருங்க.
சரி டாக்டர், கொஞ்சம் நல்லா பாருங்க. என் மகனை காப்பாத்தி கொடுங்க, அது போதும்.
சிஸ்டர், ஆக்சிஜன் லெவல்லாம் எப்படி இருக்கு?
ஆ, ஆக்சிஜன்லாம் நல்லா இருக்கு டாக்டர். பல்ஸ் ரேட்டும் நல்லா தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கண்ணை தான் திறக்க கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்றாரு, என்னன்னு தெரியல.
தலையில் அடிபட்டிருக்குல, அதனால கூட இருக்கலாம். Pandi, mister Pandi, open your eyes. இங்கே பாருங்க, கண்ணை திறந்து பாருங்க. கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க பாண்டி. அம்மா அம்மா, ஆ. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, எல்லாரும் இங்கே தான் இருக்கோம். கண்ணை திறந்து பாருங்க. உங்கள் அம்மா அப்பா பேரண்ட்ஸ் எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க. கொஞ்சம் கண்ணை திறந்து ட்ரை பண்ணுங்க கொஞ்சம். அப்படிதான் அப்படிதான். அம்மா, நான் எங்கே இருக்கேன் அம்மா? வெரி குட் பாண்டி. என்ன தெரியுதா? என்ன தெரியுதா? நான் உங்களுக்கு தெரியலனா நல்லா பாருங்க. ஆ, நான் இப்போ எங்கே இருக்கேன்? நீங்களா? பாண்டி, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, கவலைப்படாதீங்க. ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாதீங்க. லைட்டாக மெதுவாக தரங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் நல்லா தெரியுறேன்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு கண் எதுவும் வலிக்குதா? தலை எதுவும் வலிக்குதா? ஆ, தலை தான் லைட்டாக வலிக்குது. எனக்கு என்னாச்சு? நான் எதுக்கு இங்கே இருக்கேன்? ஒன்றும் இல்லை பாண்டி, உங்களுக்கு லேசாக தலையில் அடிபட்டுருச்சு, அதனால தான் இங்கே வந்திருக்கீங்க ட்ரீட்மெண்ட்டுக்காக. இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் தான் கண்ணை திறந்துட்டீங்களே. சரி, நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் சரியாக பதில சொல்கிறீங்களா? ம், சொல்லுங்கள் டாக்டர். உங்கள் பேர் என்ன? பாண்டி. முழு பேர் என்ன சொல்லுங்க? பாண்டியராஜ். ஓகே பாண்டி, உங்கள் அப்பா பேர் என்னன்னு சொல்லுங்க. Chinrasu Pannaiyar. Very good Pandi, very good. உங்கள் அம்மா பேர் என்ன சொல்லுங்க? பார்வதி. ஆல்ரைட், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாதீங்க. இங்கே இருக்கிற பொருள் எல்லாமே விசிபிளாக தெரியுதா? நான் கிளியராக தெரியுறேன்னா? எது கண் எது கூசுதா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை டாக்டர். எனக்கு ரொம்ப நாளாக இங்கே இருக்கிற மாதிரி இருக்கு. நான் எப்போ வந்தேன்? என்னாச்சு? நீங்கள் நேற்று தான் வந்தீங்க. உங்களுக்கு அடிபட்டு மயங்கி போய் இருந்தீங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அடிபட்டுச்சா? எங்க? ஆமாம், நான் ரோட்டில் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கப்போ ஆக்சிடென்ட் ஆச்சே, அதுதானே சொல்கிறீங்க? ரோட்ல வண்டி ஓட்டல பாண்டி, நீங்கள் உங்கள் வீட்டு ஸ்டெப்ஸ்ல இருந்து கீழே விழுந்துட்டீங்க, அப்பதான் அடிபட்டிருக்கு. என்ன சொல்றீங்க டாக்டர்? ஸ்டெப்ஸ்ல இருந்து விழுந்துட்டேனா? எனக்கு ஒன்றும் ஞாபகம் இல்லையே. ரோட்ல வண்டியை வேகமா ஓட்டிட்டு வந்தேன், அப்பதான் எனக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு, அதை தானே சொல்றீங்க?
டாக்டர், இவர் என்ன சொல்ல வர்றாருன்னு உங்களுக்கு புரியுதா?
பாண்டி, நீங்க என்ன சொல்றீங்க? ஆமா டாக்டர், நான் வண்டியை வேகமா ஓட்டிட்டு வரும்போது தான் எனக்கு அடிபட்டுச்சு.
டாக்டர், என்ன ஆச்சுன்னு பாத்தீங்களா? இவருக்கு ஏற்கனவே ஒரு தடவை வண்டியில ஆக்சிடென்ட் ஆகி அடிபட்டுச்சுல, அப்ப எல்லாத்தையும் மறந்தார்ல, இப்ப அதுதான் ஞாபகம் வந்திருக்கு.
ஓ my God, ஆமா கரெக்ட். இப்போ அவருக்கு வண்டியில் அடிபட்டது தான் ஞாபகம் இருக்கு.
அப்போ நடுவுல நடந்த இத்தனை மாசத்துல நடந்த எதுவுமே அவருக்கு இல்லையா டாக்டர்?
ஆமா சிஸ்டர், அவருக்கு வண்டியில் அடிபட்ட பழைய ஞாபகம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் நடந்த எதுவுமே அவருக்கு மைண்ட்ல ஞாபகம் இல்லை போல. பாண்டி, வண்டியில் அடிபட்டீங்க, அதுக்கப்புறம் என்னாச்சு ஏதாச்சுன்னு ஏதாவது ஞாபகம் வருதா? யோசிச்சு பாருங்க. இல்ல டாக்டர், எனக்கு வண்டியில் அடிபட்டது தான் ஞாபகம் இருக்கு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு எனக்கு தெரியல. இப்ப கண்ணை முழிக்கும் போது தான் தெரியுது.
அப்போ நடுவுல நடந்த எல்லாத்தையும் மறந்துட்டாரா? திரும்பவும் முதல்ல இருந்தா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்களா? ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்களா? அப்போ இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, பாண்டியோட முழு பெயர் என்ன? மறுபடியும் சொல்கிறேன், பாண்டியோட முழு பேர் என்ன? இதுக்கான பதிலை நீங்கள் அனுப்புங்க. உங்கள் பேர் நாளைக்கு வின்னர் லிஸ்ட்டில் வரணும். சீக்கிரம் அனுப்புங்க. இந்த எபிசோட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு எபிசோடில் பார்க்கலாம். Bye, love you all.